வணக்கம், என்னோடய பேர் வந்து சுரேஷ் தேவராஜ். பெரம்பலூர் மாவட்டம் கீழக்கணவாய் கிராமத்துலேருந்து பேசிகிட்டு இருக்கோம். நாங்கள் வந்து ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை, முயல் பண்ணை எல்லாமே வச்சுருக்கோம். கூடவே நாங்கள் வந்து ஆடு மாடுகளுக்கு தேவையான தீவனங்கள், பல வகையான தீவனங்கள், பல ரகங்கள தீவனங்கள் நாங்கள் வந்து உற்பத்தி பண்ணி விவசாயிகளுக்கு நாங்கள் வந்து சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா இதான் வந்து கம்பும் மக்காச்சோளமும் கிராஸ் பண்ண ஒரு புது ரகம் இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா இதை பார்க்கறதுக்கே வந்து சீக்கிரம் முத்தாது. இந்த ரகத்தில் ஸ்பெஷல் என்ன அப்படின்னா சீக்கிரம் தண்டுகள் முத்தாது இல்லை, சீக்கிரம் தண்டுகள் முத்தாது. அதே மாதிரி வந்து சொனை கிடையாது, அதிக தூர்கள் வரும். இது வந்து நம்ம வந்து மகாராஷ்டிரா, நம்ம ஊர் இந்தியா வெரைட்டி தான். இது வந்து மகாராஷ்டிரா நாட்டோட மகாராஷ்டிரா வந்து க வரி அறிமுகப்படுத்தின ரகம் வந்து இது இல்லை. இப்போ இதை பாருங்கள், தூர் பாருங்க, கிட்டத்தட்ட ஐம்பது தூர்கள் மேலே வரும். இதில் விவசாயிகள் என்கிட்ட கேட்குறாங்க, எனக்கு வந்து மாட்டுகள் வந்து சொனை இருக்கக்கூடாதுங்க, சொனை இருக்கக்கூடாது, அதே மாதிரி வந்து அதிக தூர் வரணும், சீக்கிரம் தண்டுகள் முத்தக்கூடாது, அதே மாதிரி மாட்டுக்கு வந்து சனை பிடிக்கிற பிரச்சனை வரக்கூடாது. இந்த நாலு இதுக்குமே தீர்வுகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரகம் தான். ஓகேங்களா? தண்டுகள் ரொம்ப சாஃப்டாக இருக்குது சரிங்களா? இதே இதே வயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் பார்த்தீங்கன்னா தண்டுகள் வந்து வெள்ளை வெள்ளையாக முத்தி இருக்கும். தண்டுகள் வந்து வெள்ளை வெள்ளையாக முத்தி இருக்கும். இல்லை பாருங்கள், தண்டுகள் வந்து எப்படி இருக்குது பாருங்கள். முன்னே காமிக்கிறேன் பாருங்கள் எத்தனை தூர் இருக்குன்னு. இது ஒரு தூர். இது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு அஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்பது இருபது இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தெட்டு இருபத்தொம்போது முப்பது முப்பத்தொன்று முப்பத்திரெண்டு முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு முப்பத்தாறு முப்பத்தேழு முப்பத்தெட்டு முப்பத்தொம்போது நாற்பது நாற்பது நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு நாற்பத்தேழு நாற்பத்தொம்பது ஐம்பது தூர்கள் இருக்குது. இது இதையும் பாருங்கள், இதுலேயும் ஐம்பது தூர்கள் இருக்கும் பாருங்கள். இது வந்து ஒரு இது தண்டு பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இது வந்து தண்டுகள் முத்தாது, எப்படி இருக்கு பாருங்கள், அருமையாக இருக்கும் தண்டு. நீங்கள் நினச்ச மாதிரி இருக்கும். நீங்கள் சொனை கிடையாது, சாஃப்டாக இருக்கும். ஆ அதே மாதிரி வந்து மாட்டு நல்லா பாலும் கொடுக்கும். நான் ஒன்றை மட்டும் உங்களுக்கு காமிக்கல, உங்களுக்கு எல்லாமே காமிக்கிறேன் பாருங்கள். எல்லா தூருமே இப்படி தான் இருக்கும். எல்லா தண்டுமே பாருங்கள், தண்டிகை நீங்கள் அங்கேருந்து பார்க்காம தெரியும் உங்களுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். நானே ஒன்று உடச்சி காமிக்கிறேன். இல்லை இந்த தூர் தான் எப்படி இருக்கு பாருங்கள். தண்டே இல்லை பாருங்க, எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? கேமரா காமிங்க, தெரியுதா? எப்படி இருப்பாங்க. கசக்கிட்டேன். இதேமாதிரி உங்களால் சூப்பர் நம்ம கசக்க முடியுமா? பண்ணிட்டேன். ஒவ்வொரு துண்ணையும் காமிக்கிறேன் உங்களுக்கு, எல்லாத்தையும் பிடிங்கி காமிக்கிறேன். எப்படி இந்த ரகத்தை பாருங்கள். இது இது நான் பிடிங்கி காமிக்கிறேன்.
காமிச்சிடலாம். ஸோ அவ்வளோ சாஃப்ட்டு உங்களுக்கு. ரகத்தை எப்படி நீங்கள் கண்டுபிடிக்க அப்படின்னா, அடி ஒரு கண்ணு மட்டும் சிவப்பாக இருக்கும், அடியில் மட்டும் சிவப்பாக இருக்கும், அடியில் மட்டும் சிவப்பாக இருக்கும். போக போக வந்து பச்சையாக தான் இருக்கும். ஏன்னா இதை நான் கரணை நாங்கள் கொடுப்போம். நாங்கள் பாருங்கள், இதை பாருங்கள், அடி ஒரு கண்ணு மட்டும் சிவப்பாக இருக்கும், போக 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 பச்சை வரும். இந்த பங்களாதேஷ் நெப்பிலாம் பார்த்தீங்கன்னா தண்டு ஃபுல்லாகவே சிவப்பாக இருக்கும். ஆனால் இந்த ரகத்தில் வந்து பார்த்திங்கன்னா அடி தண்டு மட்டும் சிவப்பாக இருக்கும். பெஸ்ட்டு வெரைட்டி, அதிகமாக ஈல்டும் தரும். வருஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இரநூறு டன்னு கொடுக்குது இது. ஃபஸ்ட்டு கட்டிங் வந்து ஒரு தொண்ணூறு நாள் ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டாவது கட்டிங் வந்து எவ்ரி ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் ஒன்ஸ் நீங்கள் கட் பண்ணிகிட்டு இருக்கலாம். அதே மாதிரி வந்து ப்ரோட்டீன் பார்த்தீங்கன்னா பதினெட்டு பர்சன்டேஜ் இருக்குது. இதை கெ நடவு முறை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக வந்து ஐம்பத்தூர் வரனால ஒரு அட்லீஸ்ட் ஒரு மூணு அடியாக கேப் விடுங்க. நாங்கள் பாருங்கள், இங்கே தான் பாருங்கள், மூணு அடி கேப் விட்ருக்கோம் இல்லைங்களா. இது ஒரு தூருங்க சரிங்களா. இது வந்து ஒரு தூர். நான் வெயிட்டு போட்டு காமிக்கிறேன் ஒரு தூரில் எவ்வளோ வருதுன்ட்டு. இது ஒரு தூர். ஆ இல்லை வெயிட்டு போட்டு காமிக்கிறேன், ஒரு தூர் எவ்வளோ வெயிட் வருதுன்னு காமிக்கிறேன் உங்களுக்கு. தூக்காம பாருங்கள், இருபத்தி ஏழு கிலோ இருபத்தெட்டு கிலோ வருது. இது ஒரு தூர். நீங்களே கணக்கு பண்ணிங்க அப்போ ஏக்கருக்கு எத்தனை டன் வருன்ட்டு. இது அந்த கம்பு மக்காச்சோளம் இப்போ வந்து நாங்கள் நடவு முறையை பார்த்தீங்கன்னா இதோட கரணை வந்து ஒரு ரூபான்னு தரோம். ஒரு ஏக்கருக்கு பத்தாயிரம் கரணை, சூப்பர் நேப்பியர் மாதிரி ஒரு ஏக்கருக்கு பத்தாயிரம் கரணை தேவைப்படும். நடவு முறை வந்து அதேமாதிரி ஒரு கண்ணு மண்ணுக்குள்ளே பாருங்க, சாச்சாமல் நடுங்க. கேப் வந்து அகலம் மூணு அடி விடுங்க. ஓகேங்களா. ஒரு லைனுக்கும் இன்னொரு லைனுக்கும் நடுவில் மூணு அடி விடுங்க. ஒரு கரணைக்கு இன்னொரு கரணைக்கும் ஒன்றரை அடி விடுங்க. ஓகேங்களா. ஏன்னா வந்து ஐம்பத்தூர் வர்றதுனால உங்களுக்கு இன்னும் நீங்கள் மூணு அடி கூட உள்ள நீங்கள் ஓகேங்களா. எவ்வளோக்கெல்லாம் கேப் வைக்கிறீங்களோ அவ்வளோக்கெல்லாம் நல்லா ரொம்ப நாளைக்கு வரும் உங்களுக்கு. அதேமாதிரி வெட்டும் போது நீங்கள் வந்து நல்லா அடியோடு வெட்டணும். இந்த மாதிரி அடியோடு வெட்டணும். காயை சில பேர் சூப்பர் நேப்பியர்லாம் காயும் சொல்லுவாங்க, இல்லை வந்து தண்டு அடி இது காயாது உங்களுக்கு. ஒரே ஒரு பிரச்சனை மட்டும் தான் இருக்குது. இது வந்து ஃபஸ்ட்டு கட்டிங்கில் மட்டும் கொஞ்சம் சீக்கிரம் பூ வந்துடும். ஓகேங்களா. இப்போ பூ இல்லை, ஃபஸ்ட்டு கட்டிங்கில் மட்டும் பூ வந்துடும். அறுக்க அறுக்க அடுத்தடுத்த கட்டிங்கில் அந்த பூ வரது குறைஞ்சிரும். நீங்கள் இந்த அறுக்கிற ஹைட்டு பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான். இந்த ஹைட்லேயே அறுத்துடணும். நான் நிற்கிறேன் பார்த்தீங்களா, நாலு அடி அஞ்சு அடியிலே அறுத்துடணும். இதுக்கு மேலே போச்சுன்னா பூ வந்துடும். இதில் இதில் ஒரே ஒரு ப்ராப்ளம் மட்டும்தான், பூ வர மட்டும்தான். பூ வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பூ வந்தால் அடித்தண்டு கொஞ்சம் சின்னதாக ஆரம்பிச்சிடும், சிறுக ஆரம்பிச்சிடும். அது ஒரு ப்ராப்ளம் மட்டும்தான். ஓகேங்களா. சும்மா ஒரு தடவை ஃபஸ்ட்டு கட்டிங் செகண்ட் கட்டிங்கில் வீடியோ எடுத்து போடல. இது வந்து நாங்கள் மூணாவது வருஷம் நாங்கள் கட் பண்ணுறோம். மூணாவது வருஷமும் இதே ஈல்டு வருது உங்களுக்கு. தூரம் மட்டும் பார்க்காதீங்க, வயலே நீங்கள் காமிங்க, வயலே காமிங்க. உங்களுக்காக வந்து நடு வயலே அறுத்துருக்கேன். அப்படியே காமி பிரிச்சது, அப்படியே நடு வயலே காமிச்சிருக்கேன். எல்லா தூரும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். வந்து இப்போ சூப்பர் ரோசா பசஞ்சீவனம் இருக்குது, காஞ்சி தீவனம் ரெண்டுமே மாட்டுக்கு போகிறோம். மாடு எப்படி சாப்பிடுது மட்டும் பாருங்கள், அருமையாக சாப்பிடும். இப்போ காஞ்சி தீவனம் போடுறோம், ஒன்று விடாமல் சாப்பிட்றோம். எப்படி சாப்பிடுது பாருங்க. ஆ ஃபுல்லாக போட்டுறாதுங்க.
மாடு பாரு நல்லா அருமையாக சாப்பிடு பார்த்தீங்களா? ஸோ இந்த மாட்டுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போகிறேன் காஞ்ச தீவனம். இது வந்து வேறு பண்ண மாடு சாப்பிட்றோம், சாப்பிடுது பாருங்கள். நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. நீங்களுமே உங்கள் பண்ணைக்கு வந்து காஞ்ச தீவனம் உலர் தீவனம் பற்றி நீங்கள் கவலையப்பட தேவையில்லை. ஒன்லி சூப்பர் மொபாசா. நீங்கள் வந்து நீங்கள் இந்த கோயபஸ் டுவெண்ட்டி நைனு, சோளப்பயிறு இந்த மாதிரி நிறையா போடுறாங்க இல்லையா, அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து இதுவே நீங்கள் போட்டுக்கலாம். சோளப்பயிரெலாம் என்ன பண்ணலாம், ஒரு தடவை நீங்கள் அறுத்து தான் நீங்கள் வந்து காய வச்சு போட முடியும் இல்லையா. பட் சூப்பர் மொபாசாவை நீங்கள் வந்து நீங்கள் இருபத்தஞ்சி நாளைக்கு நீங்கள் ஒரு தடவை அறுத்து அறுத்து காய போட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து வருஷம் ஃபுல்லாக உங்களுக்கு pasum theevanam கிடைக்கும் மாதிரி வருஷம் ஃபுல்லாக உங்களுக்கு உலர் தீவனம் கிடைக்கும். உங்களுக்கு அறுக்கும் போது வந்து நீங்கள் ஒரு மூணு இன்ச்சு மேலே விட்டுட்டே இருக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா எத்தனை இன்ச்சு இருக்குது பாருங்கள், நாலு இன்ச்சுக்கு மேலே தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது உங்களுக்கு. ஓகேவா? நாலு இன்ச்சு மூணு இன்ச்சு விட்டு கூட இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது உங்களுக்கு. அறுக்கிறது ரொம்ப ஈஸி, ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும். தூர் பாருங்கள், நிறையா தூர் வரும். கிட்டத்தட்ட ஒரு நா நாற்பது ஐம்பது தூர் வரும் உங்களுக்கு. அறுக்க அறுக்க மல்டி கட்டிங். ஃபஸ்ட்டு கட்டிங் வந்து மூணு மாதம் ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எவ்ரி டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு ஒன்ஸ் நீங்கள் அறுத்துக்கலாம். இருபத்தி சூப்பர் நேப்பர் ஒரு தடவை அறுக்கிறதுக்குள்ளே நீங்கள் அந்த சூப்பர் பாசாவை ரெண்டு தடவை அறுத்துடலாம். பாருங்க, ம் எவ்வளோ தண்டு பாரு எப்படி இருக்கு பாருங்க. ஓகேவா? எல்லாம் சாஃப்டாக தான் இருக்கும். இந்த வ வைக்கோல் அடித்தூர் எப்படின்னு பார்த்தீங்களா, வைக்கோல் மாதிரியே தான் இருக்கும். நம்ம சாரி நெல் பயிர் மாதிரியே தான் இருக்கும் அடியில். மாடு சுத்தமாக வேஸ்ட் பண்ணாது. ஆடு மாடுகள் சுத்தமாக வேஸ்ட் பண்ணால் நல்லா பாலும் கொடுக்கும் மாட்டுக்கு. நீங்கள் தைரியமாக கொடுக்கலாம். நீங்கள் சூப்பர் நேப்பியர் எப்படி பால் கொடுக்குதோ அதே அளவு இதுலேயும் பால் கொடுக்குது. இப்போ சூப்பர் நேப்பியர் போட்டுவங்கள்ட்ட நாங்கள் வந்து இந்த சூப்பர் மொபாசா கொடுப்போம். பால் வந்து குறையும் இல்லை ஏறவும் இல்லை, அப்படியே தான் இருக்குது. ஓகே பாருங்கள், நல்லா இருக்குது. சோகையை பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த சொனை கிடையாது உங்களுக்கு. ஓகேங்களா? சொனெல்லாம் கிடையாது உங்களுக்கு. பாருங்கள், சொனை இருக்காது, நல்லாயிருக்கும் தட்டை. ஆடு மாடு விரும்பி சாப்பிடும், சொனையே இருக்காது. இப்போ சொனை பாருங்கள், வெள்ளை சொனை வந்து வெள்ளை வெள்ளை இருக்கும் பார்த்தீங்களா, சொனையே இருக்காது பாருங்கள் எப்படி இருக்குது, அருமையாக இருக்கும். இந்த மாட்டுக்கு இந்த சனை பிடிக்கிற பிரச்சனை அந்த மாதிரி பிரச்சனைலாம் எதுவுமே வராது உங்களுக்கு. இந்த சூப்பர் மொபாசா உங்களுக்கு இந்த விதைக்கரணைகள் இந்த வேர்க்கரணை வேணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். என் ஃபோன் நம்பர் வந்து nine six triple zero two six two six nine. நான் ஃபோன் எடுக்கலைன்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், எனி டைம் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன். உங்களுக்கு வந்து விதைக்கணைகள் வந்து கொரியர் மூலியமாக அனுப்பி வைப்போம். சப்போஸ் உங்களுக்கு விதைக்கணை நீங்கள் வாங்கின விதைக்கணைகள் முளைக்கல அப்படின்னா கூட நான் மறுபடியும் நாங்கள் வந்து நாங்கள் ரிட்டன் கூட உங்களுக்கு அனுப்பிவிடுவோம். உங்களுக்கு முளைக்காத கரணை சப்போஸ் நீங்கள் நூறு கரணை வாங்குறீங்க, அதை வந்து இருபது கரணை முளைக்கல அப்படின்னா இருபது கரணை மறுபடியும் நாங்கள் அனுப்பிவிடுவோம். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்ல.